வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆன்மீகத்தில் நமக்கு தெரிந்ததை விட தெரியாத சாஸ்திர சம்பிரதாயங்கள் அதிகமாக இருக்கின்றது.
iZart channel.
நம் முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடித்த பல சாஸ்திரங்கள் காலப்போக்கில் மறந்தும் மறைந்தும் இன்று ஒரு சிலவற்றை நாம் கடைபிடித்து வருகின்றோம். அப்படி நம் வாழ்வில் தெரிந்து கொள்ள வேண்டிய சில சாஸ்திர சம்பிரதாயங்களை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம்.
Watching iZart channel.
aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாம் மறந்து போன சில சம்பிரதாயங்கள். தேய்பிறை அஷ்டமியில் நாம் வாங்கும் எந்த பொருளும் நம்மை விட்டு போகாது. தேய்பிறை அஷ்டமியில் நாம் வாங்கும் சொத்துக்களை வழி வழியாக நம் சந்ததியினர் அனுபவிக்க முடியுமே தவிர அந்த சொத்தை யாராலும் விற்க முடியாது. அமாவாசை நாளில் வெளியில் எங்கும் சாப்பிடக்கூடாது.
iZart.
நம் வீட்டில்தான் சாப்பிட வேண்டும். முடிந்தால் நம் வீட்டில் சமைத்த உணவை மற்றவருக்கு தானமாக கொடுப்பது நல்லது. கோவிலுக்கு செல்வதற்கு முன் நம் வீட்டு வாசலில் கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி அதற்கு பின் தான் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். கோவிலில் சூடத்தை கையில் ஏற்றி சுவாமிக்கு ஆராதனை செய்யக்கூடாது. கோவிலில் அர்ச்சனை செய்த தேங்காயை சமையலில் உபயோகப்படுத்தலாம்.
iZart channel.
ஆனால் அப்படி சமைத்த உணவை மறுபடியும் சுவாமிக்கு நிவேதனமாக படைக்கக்கூடாது. வளைகாப்பு, புது மருந்து உட்கொள்ள தொடங்குதல், திருமணம், பயணம் போன்றவற்றை பிறந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. தந்தை இறந்து ஒரு வருடத்திற்கும், தாய் இறந்து ஆறு மாதத்திற்கும், மனைவி இறந்து ஒரு வருடம் ஆறு மாதத்திற்கு சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். சுவாமிக்கு ஆரத்தி எடுக்கும் போது சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. திருமணத்தில் புதுமண தம்பதியினருக்கும் வளைகாப்பு போன்ற சடங்குகளில் ஆரத்தி எடுத்தால் அதில் சுண்ணாம்பை சேர்த்து கொள்ளலாம்.
iZart channel.
இது போன்ற மிக முக்கியமான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் மறக்காமல் கடைபிடித்து நம் வருங்கால சந்ததியினருக்கும் இதை கற்றுத்தருவோம்.
Watching iZart channel.
வாழ்வில் வளம் பெறுவோம். மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.